ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா பூரி. அந்த பூரி பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பிடிச்சது ஒரு பூரி அப்படிங்கிறது. எந்த பூரி பண்ணாலும் பூரிங்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இன்னைக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பண்ண போறோம் அப்படின்னா, பாசிப்பருப்பு வச்சு ஒரு பூரி பண்ண போறோம். அந்த பாசிப்பருப்பு ஊற வச்சுட்டு அரைச்சி அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நிறைய பொருள் போட்டு பண்றதுனால இந்த பூரி நீங்கள் வெறுமனையே சாப்பிடலாம், அது தொட்டுக்க வேணும்னு அவசியம் இல்லை. சும்மா சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஏதான ஒரு ஊறுகாய் விழுது, எலுமிச்சங்காய் ஊறுகாய் அல்லது மாங்காய் ஊறுகாய் இல்லை நார்த்தங்காய், ஏதோ ஒரு ஊறுகாய் இருக்கும் இல்லையா, அந்த ஊறுகாயோட விழுது போட்டுன்னு சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் இன்னைக்கு என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்னா, நெல்லிக்காய் தயிர் பச்சடி. இதெல்லாம் சொன்னால் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. aamla raita அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இது எப்படி இருக்கு, இப்போ அப்படி ஆயிப்போச்சு நிலைமை. ஸோ எல்லாருக்கும் வந்து ஆம்லா அப்படிங்கிறது ரொம்ப தமிழ் மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ நெல்லிக்காயில தயிர் பச்சடி, aamla raita, அது பண்ணி நம்ம சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எல்லாருக்குமே தெரியும் நெல்லிக்காயில நிறைய விட்டமின் சி இருக்கு, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ரொம்ப தயிர் பச்சடி மாதிரி பண்ணீங்கன்னா அது சமைக்கிறது இல்லை இல்லையா, ஸோ அது சத்து வந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். சிம்பிளா இந்த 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 பூரியும் இந்த நெல்லிக்காய் தயிர் பச்சடி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு பூரிக்கு இந்த மாதிரி ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து உள்ள அளவாக எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் மினிமம் அல்லது ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம அதை வடியை விட்டு அதுக்கப்புறம் நம்ம நைஸாக அரைக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த பாசிப்பருப்பை ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இதை நம்ம தண்ணியை ஃபுல்லாக வடியை விட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு அரைக்கலாம். இப்போ இந்த பூரிக்கு நம்ம கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இது வந்து நான் வந்து நானே கோதுமை வாங்கி அரைக்கிற மாவு தான் இது. இப்போ நான் இந்த கப்பில் தான் வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சேன் இல்லையா, ஸோ இது உள்ளளவாக ஊற வச்சேன். அதே மாதிரி உள்ள உள்ளளவாக ஒரு ரெண்டு பங்கு உள்ளளவாக எடுத்தேன். அதனால உள்ளளவாக ரெண்டு கப்பு கோதுமை மாவு இதை போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த அளவு வந்து ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு மாவு எடுத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வருது. எக்ஸ்ட்ரா தண்ணி கூட ஆட் பண்ண வேண்டாம், ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, இது இன்னொரு கப்பு, அவ்வளோதான். எப்பவுமே பூரி மாவை பிசையும் போது இந்த மாதிரி கோதுமை மாவு கூட இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறுத்திடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரவை போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் வரும். அதே சமயத்தில் ரொம்ப நேரம் வந்து அந்த கிறிஸ்பி இருக்கும். இல்லைன்னா அப்படியே வந்து பூரி வந்து சாஃப்ட் ஆகிடும் ரொம்ப சீக்கிரம். இது கூட கொஞ்சம் நேரம் வந்து கிறிஸ்பியாக வச்சுருக்கோம். அதுக்காக தான் இந்த ரவையை சேர்க்கறது. இப்போது இதை வந்து இந்த மாதிரி தண்ணி வடிய விட்டுருக்கேன். இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ ஏன் இந்த மாதிரி தண்ணி வடிய விடணும்னா, அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா கையால் எடுத்து நிறைய தண்ணி இருக்கும் அடியில். அது என்ன ஆகுனா மாவு நிறைய இழுத்துக்கும். ஸோ நம்ம வந்து இந்த ப்ரொப்போர்ஷனேட்டாக கரெக்டாக வரணும் அப்படின்னா அந்த காம்பினேஷன் கரெக்டாக அந்த பாசிப்பருப்பும் கோதுமையும் கரெக்டாக வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் வடியை விட்டுட்டு பண்ணீங்கன்னா அந்த இது வந்து கரெக்டாக ப்ரொபோர்ஷனேட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகா போடலாம். கொஞ்சம் வந்து பூரி நல்லா இருக்கும், அது வெறுமனே கூட சாப்பிட்லாம் அந்த மாதிரி. கொஞ்சம் இஞ்சி, இப்போ இந்த பாசி பருப்புக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போடுறேன். அப்புறம் நம்ம மாவு கலக்கும்போது மாவுக்கு தனியாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்க. இப்போ இந்த மாவுக்கு கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இப்போ இதை வந்து வறுத்து பொடி பண்ண சீரக பொடி நான் வீட்டில் எப்பவுமே பண்ணி வச்சுருப்பேன். வறுத்து பொடி பண்ண சீரக பொடி ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். இது வீட்டில் அரைச்ச ரெட் ரெட் சில்லி பவுடர் தான். அரை ஸ்பூன் வந்து கொஞ்சம் கரம் மசாலா போடுறேன். கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்குன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் போடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. இது தனியா பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி. அது கொஞ்சம் கசூரி மேத்தி எடுத்து வச்சிருக்கேன். இது ரொம்ப வாசனையா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த கசூரி மேத்தியை வந்து நம்ம கொஞ்சம் கையால் உள்ளங்கையில போட்டு நம்ம நசுக்கிட்டு பண்ணலாம். நசுக்கி பிதுக்கி இந்த மாதிரி உள்ளங்கையில கொஞ்சமா நசுக்கிட்டு பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் வாசனையை தூக்கும். சிலர் கஸ்தூரி மேத்திங்கிறாங்க, பட் இது கரெக்டான நேம் வந்து கசூரி மேத்தி தான். மேத்திங்கிறது வெந்தயம் தான், அந்த காஞ்ச வெந்தய இலை, அவ்வளோதான். இப்போ இந்த மாவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசையலாம். அப்போதான் வந்து நமக்கு வந்து அது எவ்வளோ அப்சர்வ் பண்ணுறதுன்னு தெரியும். இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பில் நான் வந்து உப்பு போட்டிருந்தேன். இந்த மாவுக்கு நான் உப்பு போடல. ஸோ இதில் வந்து கொஞ்சம் இந்த கோதுமை மாவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போடுறேன். மறந்துட்டேன் ஆக்சுவலாக. ஏன் சூப்பராக வந்துருச்சு பாருங்க மாவு. கிண்ணத்திலே போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ரொம்ப நேரம் அதை வந்து ஊறக்கூடாது. அதனால் நம்ம வந்து உடனே இப்போ பூரி பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போதுமே பூரிக்கு பண்ணும்போது இந்த மாதிரி மாவு வந்து கெட்டியாக இருக்கணும். ரொம்ப நேரம் ஊறவே வைக்கக்கூடாது. நம்ம பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா எண்ணெயை போட்டு ரெடி பண்ணிடணும். அதுதான் வந்து ஒரு கணக்கு. எண்ணெய் குடிக்காமல் இருக்கும் மெயினாக. வா எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. இப்படி நீங்கள் எண்ணெயை வந்து இந்த மாதிரி அள்ளி அள்ளி போட்டீங்கன்னா நல்லா கும்முன்னு வரும் பாருங்க. எவ்வளோ குண்டா வருது பாருங்க. அப்படியே புஷ்ஷுன்னு ரைஸ் ஆயிருக்கு. சூப்பர். இப்போ பாருங்க நம்மளோட பூரி வந்து எவ்வளோ அழகா புஃப்னு பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. செமையா இருக்கு. இது வந்து இந்த நெல்லிக்காயை வச்சுட்டு ஒரு தயிர் பச்சடி பண்ணலாம். இப்போ தயிர் பச்சடி அப்படிங்கிறதே கொஞ்சம் மறந்து போச்சு அந்த வார்த்தை. எல்லாரும் ரைத்தா ரைத்தான்னு ரைத்தாக்கு மாறிட்டோம். ஆக்சுவலாக தயிர் பச்சடிங்கிறது ஒரு நல்ல வார்த்தை, அழகா இருக்கும் உச்சரிக்கிறதுக்கு. ஸோ இந்த தயிர் பச்சடி பண்ணுறதுக்கு நான் வந்து கொஞ்சம் நெல்லிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய், இஞ்சி இருக்குது. இதில் வந்து தயிர் வந்து உரக்குத்தி வச்சுருக்கேன். ஸோ இந்த தயிரை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் அரைச்சி அதில் சேர்க்கலாம். இப்போ எப்படி அந்த தயிர் பச்சடி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காயை கொஞ்சம் வந்து சின்ன சின்ன பீசஸ் பண்ணி நம்ம இதில் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ரொம்ப பொடியாக வேண்டாம், நம்ம தான் அரைக்க தானே போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக பண்ணி இந்த கோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோட்டுக்கிட்ட நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கூட டக்குன்னு வந்து அப்படியே வந்து கட் பண்ணிடலாம்.
இப்போ இதை இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். ரொம்ப காரம் வேண்டாம்னா ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். இஞ்சி உடம்புக்கு நல்லது தெரியும். ஸோ இஞ்சி, கொஞ்சமாக உப்பு. இப்போ இதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் போடலாம். கொஞ்சம் வந்து கலரும் மாறாமல் இருக்கும். அதே சமயத்தில் விட்டமின் சி வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ நம்ம வந்து இதில் கொஞ்சமாக எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கலாம். இஞ்சி பச்சை மிளகா எலுமிச்சம்பழம் சேர்ந்தாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இது தயிர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக உறைஞ்சிருக்கு பாருங்க. பா பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்க தயிர் செம. இங்கே பாருங்க, இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சாச்சு. இந்த விழுதை வந்து நம்ம இந்த தயிரில் போடலாம். இது என்னோட ஃபேவரட் கலக்கல். இப்படிதான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு கலக்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா வந்து இது மசியும், கரெக்டாக வந்து கலக்கிறது ஈஸியாக இருக்கும். இது நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த ரைத்தாவுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை அதை போட்டு தாளிச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சா வாசனையாக இருக்கும். இல்லைன்னா நார்மலாக நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் தாளிச்சிக்கலாம். நான் இதுக்கு தேங்காய் எண்ணெயை போட்டிருக்கேன். நெல்லிக்காய் தயிர் பச்சடி ரொம்ப அருமையாக தயாராகிடுது. இப்போ இந்த பூரியை நம்ம பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணலாம். எப்படி குண்டா இருக்கு பாருங்க, செமையாக இருக்கு. ஆ குண்டு குண்டு பூரிஸ். இப்போ இது வந்து அந்த nellika raita, aamla raita. இது வந்து காராமணி குருமா. இது இன்னொரு நாளைக்கு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசாகிடும் அப்படின்னா இது வீடியோ அப்லோட் பண்ணல. இப்போ பார்த்தேன் இந்த பாசிப்பருப்பு பூரியும் நெல்லிக்காய் தயிர் பச்சடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே என்னோட சேனல்ல வந்து ஒரு சிந்தி கோக்கி ரோட்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பேன். அது கூட அது கூட பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் போட்டு ஒரு தயிர் பச்சடி பண்ணியிருப்பேன். ரொம்பவே நல்லா இருக்கும் அதுவும் சாப்பிட்றதுக்கு. ஸோ வந்து இப்போ பார்த்த இந்த பூரியும் தயிர் பச்சடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.